முக்கிய சிவன் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோயில் தமிழில் நீர் அல்லது நீரின் தனிமத்தை குறிக்கிறது. ஒரு ஜம்புகேஸ்வரரின் சன்னதியில் நிலத்தடி நீரோடை உள்ளது. இரண்டு முறை 275 பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான இது சோழர் காலத்து கல்வெட்டுகளை கொண்டுள்ளது. ஒருமுறை பார்வதி உலக நன்மைக்காக சிவனின் தவத்தை கேலி செய்தாள். சிவன் அவளது செயலை கண்டிக்க விரும்பினார். மேலும் அவளை கைலாசத்திலிருந்து சிவனின் இருப்பிடம் பூமிக்கு சென்று தவம் செய்யச் சொன்னார். சிவனின் விருப்பப்படி அகிலாண்டேஸ்வரி வடிவில் பார்வதி தவம் செய்ய ஜம்புவனத்தை திருவானைக்கோயில் கண்டாள். அவள் வெண்ணாவல் மரத்தின் கீழ் புனித ஜம்புவின் மேல் உள்ள வெண்ணாவல் மரம் காவிரி ஆற்றின் பொன்னி நதி என்றும் அழைக்கப்படும் நீரில் ஒரு லிங்க.